தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
கேட்டதுக்கு மட்டும்தான் 2006 11 வரைக்கும் இடைத்தேர்தல் எவ்வளோ வந்தது. அந்த இடைத்தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கல. இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன்கோயில்ல ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞரை சொன்னா போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போறீங்கிறதா அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற எப்படி ஜெயிக்க போறங்கிறது தயவு செய்து
இங்க
இல்லை ஏதாவது நடந்ததானா பத்திரிகைகளை போடலைன்னா நான் எனது தொகுதிக்கு போகும் பொழுது என்னை வந்து சேர்ந்தவங்களும் சரி மற்றவங்களும் எப்படி இப்படி நடக்கப்பட்டது, இதுக்கு வந்து குறிப்பு இல்லை, இதற்கு வந்து எதுவும் சொல்லுங்கன்னா சொல்ல முடியாது. இப்போ திருட்டுத்தனமாக ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதில் வந்து அது இருங்க எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
மாண்பு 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 மாண்பு
எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்லை பேசுறதால தெரியும்.
மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள். இல்ல இல்ல பேசுறேன். மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள், அமைச்சர் பேசுறாங்க, பிளீஸ். அது மரபல்ல. அமைச்சர் எழுந்திருக்கும் போது அவர் கொடுத்துரு, அப்புறம் வாய்ப்பு தராங்க. ப்ளீஸ் இடும். மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் ப்ளீஸ் இடும்.
மாண்புமிகு பேச.
இங்க
சினிமா இல்ல, சினிமா இல்ல, சினிமா இல்ல.
இல்ல மாண்புமிகு.
ஒரே ஆள் 10 பேர் அடிச்சு.
எதுக்கு நான் இப்படியே கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிக்கிறார், என்னையா இப்படி நிக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னா இப்படி நிக்கணும், அப்புறம் எப்படிதான் நிக்கிறது? எதையும் சட்டம் நான் இப்ப இப்படியே நின்றுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்கு விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மைங்க. அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மாட்டேங்க. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில, அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கைதட்டுற இங்க சுதந்திரமா யாருமே வேலை பார்க்கறது இல்லை சார். இப்ப எல்லாம் நெருக்கடி காரணமா பல்ல கடிச்சிட்டு ஏதோ காலத்தை ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க தவிர நல்ல அரசியல் நடக்குதுன்னு மாத்திரம் நீங்க நினைக்காதீங்க.
ஒரு பத்திரிகை என்பது அவங்க நடக்கிற குற்றங்களை சுட்டி காட்டணும். நல்லா சுட்டி காட்டுங்க, தைரியமா சுட்டி காட்டுங்க. அவர் சொல்லுவார், நான் 54ல இருந்து எழுதினேன் முரசொலி, வாரம் வாரம் என் கையில் எழுதி அனுப்புனேன், அப்புறம் டெய்லி கொண்டு வந்தேன். அன்னைக்கு சொன்னவர் தான் இவர். சொல்லாததா காமராஜரை திட்டு திட்டுன்னு திட்டாததா? ஒரே பேர் தான் காந்தி தான், நேரு குடும்பம் தான் ஆளணுமா ஆளணுமான்னு கேட்டவர் தானே. அவங்க வாரிசே வரணுமான்னு சொன்னவர் தான் இன்னைக்கு இவங்க வாரிசை இவர் கொண்டு வர்றாரு. அதே நேரு இவங்க குடும்ப கூட்டணியை வச்சுக்கிட்டு தான் செய்யறாரு. ஆக நாட்டில் எல்லாமே கண்துடைப்பு நடக்குது.
தொகுதிக்கு நீங்க நல்ல திட்டம் செஞ்சா நல்ல பேர் வந்துடும் என்பதற்காக திமுக அரசு மறைமுகமாக யாராவது முட்டுக்கட்டை போடுகிறதா?
மறைமுகமா இல்லை, நேரடியாக முட்டுக்கட்டை போடுது. எதுவுமே செய்யக்கூடாது இவங்களுக்கு. செஞ்சா விஜயகாந்துக்கு பேராரு, ஏற்கனவே அவன் சுயமா நிறையா இது செய்யறானே, அதனால செய்யக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப முட்டுக்கட்டை போடுறாங்க. ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பிறந்த தினத்தை வந்து வறுமை ஒழிப்பு தினம்னு இருக்கேன். 25ஆம் தேதி அவங்க செவத்தில் எழுதுறாங்க. அந்த மந்திரிக்கும் அதே இடத்துல 25ஆம் தேதி பிறந்த நாள் அழிடாங்கிறாரு. இதுதான் அவங்களோட துஷ்பிரயோகம். ஒரு சின்ன துஷ்பிரயோகம். யார் எழுதுனா என்ன, அவங்க எழுதுன செவத்தில் எங்க ஆளுக்கு அழிக்க போறதில்ல, எங்க எழுதுன செவத்தில் அழிக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு எழுத்துக்கே எவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது எவ்வளவு முட்டுக்கட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க.
அடுத்த தடவை வரும்போது தான் கொடுக்கணுமா? ஏன்னா இவருக்கு தெரியும் இவர் தோத்து போயிடுவார். அதனால நீட்டில் பேப்பர்லாம் கையெழுத்து போறாரு. யாரு உனக்கா? உனக்கு ஃப்ரீ வச்சுக்க, உனக்கு சம்பளமாக வச்சுக்க. யார் நீ என்ன எலக்ட்ரிசிட்டி படம் உனக்கு ஃப்ரீ, சம்பளமாக கூட வச்சுக்க. நீ யார் போனஸா உனக்கா? உனக்கு வச்சுக்க 7000 ரூபா. நீ யார் ஆசிரியர் ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுறா? உனக்கு சம்பளம் கூட வச்சுக்க. நீ யார்? ஐயா நாங்கள் பெப்சினா ஓ சினிமா ஆளு வா, என்ன 600 கோடி ரூபா தரேன் கடன் தரேன் கையெழுத்து போடுறார். ஏனென்றால் இவர் அடுத்த தடவை வரமாட்டாருங்கிற 4 மாதம் தான் நல்லா தெரியும் அவருக்கு. ஆகையினால அடுத்து அரசாங்கம் வரவங்க கஷ்டப்படட்டும். அப்பதானே இவர் சொல்லுவார், நான் அப்பவே எல்லாத்துக்கும் ஓகே பண்ணேன், இவங்களால முடியல பாருங்க. ஆக இவர் இப்படித்தான் பொய் சொல்லுவார். அதே மாதிரி தான் சொல்லுவார், ஏழைகள் காப்பாற்ற இந்த கலைஞர் இருக்காருன்னு சொல்லுவார். நான் சொல்றேன், இவர் ஆட்சிக்கு வந்தோன்னா கிட்டத்தட்ட டாஸ்மாக் இந்த குடி இதுல 7000 கோடி வந்தது மக்கள். எவ்வளவு வந்தது? 7000 கோடி வந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 12,000லேருந்து 15,000 கோடி வரைக்கும் வருது. இனாம் டிவி இனாம் கேட்கல, ஆனால் இனாம். இப்போ கேஸ் இல்லை, கேஸ் அடுப்பு இனாம், கரண்ட்டு இனாம். கரண்டே வரல, கரண்ட் அதாவது எல்லா விவசாயிகளுக்கும் மோட்ரு ஃப்ரீ, கரண்ட் வந்தால் தானே மோட்ரு ஃப்ரீ, எல்லாத்துக்கும் கொடுத்துரும் முதல்ல அப்படின்னு. ஆக இதையெல்லாம் எதில் பண்ணுறாரு? ஏழைகளை நான் காப்பாற்றுறேன், இலவசம் கொடுக்கிறேங்கிறார். ஆனால் இவர் தமிழ்நாட்டின் கடன் 1 லட்சம் கோடி எப்படியா வச்சிருக்கார்? நான் சொல்ல, பேப்பர்ல சொல்றேன், அவர் தான் சொன்னார். 1 லட்சம் கோடி கடன் இருக்கு. கலைஞருடைய வழி மாத்திரம் ஒன் வே டிராபிக், ஒரு வழி பாதை தான் போகும், திரும்ப பணம் வந்துகிட்டே இருக்கு. இதை நான் சொல்லல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சொல்லியிருக்கார்.
கலைஞர் போடுற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேருகிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில தான் குடும்பத்துக்கு தான் வந்து சேரும். எதுல அறிவாளி? ஊழல் செய்வதில் அறிவாளி. நல்ல மனசுக்காரன்னு சொன்னா ஒத்துக்கிற மாட்டேன். இன்னைக்கு அவர் மேல பூச்சிக்கொல்லி மருந்து கோதுமை பேர ஊழல் வழக்குல சர்க்காரியா கமிஷன் இன்னைக்கு தீர்ப்பு இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிடிச்சு கொடுக்கும் பொழுது அப்ப சர்க்காரியா கமிஷன் என்ன தெரியுமா சொல்லுச்சு? விஞ்ஞான முறையில் ஊழல் செய்துள்ளார் கலைஞர்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் கேட்டாங்க, என்னங்க கலைஞர் தான் ஊழல் செஞ்சார்னு சொன்னாங்களே அப்படின்னு. மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, நம்ம கொடுக்கணும், விட்டுருங்க அப்படின்னு. ஆக என்னையா இந்த 14 கட்சி எனக்கு தேவையில்லை. இந்த தொண்டர்கள் ஒருத்தர் இருந்தா இந்த நாட்டை நான் பிடிச்சு காட்டலாம் இல்லையான்னு பார். இது ஆணவ பேச்சுன்னு எல்லாரும் பேச, ஆணவ பேச்சு இல்ல, தன்னம்பிக்கை. என் தாய்மார்களும் என் இளைஞர் சகோதரர் இருக்கும் போது அந்த தன்னம்பிக்கையில இந்த விஜயகாந்த் பேசுறேன். என்னால் முடியும், சாதிக்க முடியும். உங்களை போல நான் கை நீட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. வருமான வரித்துறை கணக்கு கொண்டு வந்தீங்க, அப்பவும் இந்த விஜயகாந்த் அடிபணியல. அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க நில உச்ச வரம்புன்னு, இருந்தா எடுத்துக்க நாட்டேன். ஆக்கிரமிப்பு நான் இருந்தா எடுத்து, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் இந்த விஜயகாந்தை எதை வச்சு பயமுறுத்தினாலும் பயமுறுத்துங்க. ஆனா விஜயகாந்த் எதை வேணாலும் நீங்க விலை கொடுத்து வாங்குங்க. ஆனால் என்கிட்ட இருக்க தைரியத்தை மாத்திரம் உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. நான் எவ்வளவு எடுத்து செலவு பண்றேன் நிச்சயமா எனக்கு தெரியும். என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் என்னென்ன பண்றேன். 3 சக்கர சைக்கிள்கள் 100 தரேன், தையல் மிஷின் 100 தரேன். அப்போ ஒருத்தர் கிண்டல் பண்றாரு, ஏப்பா தையல் மிஷின் கொடுத்தா போதுமா, 3 சக்கர வண்டி கொடுத்தா போதுமா? நான் 100 3 சக்கர சைக்கிள் 100 தையல் மிஷின் வாங்கி தரேன். அந்த பேசுகிற ஒரு ஆள் என்னைக்காவது 5 தையல் மிஷின் வேண்டாம், ஒரு தையல் மிஷின் ஒரு 3 சக்கர வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களா? இது எனக்குள்ள ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுச்சு. சரி, அதற்கப்புறம் பார்த்தா வருஷா வருஷம் நான் படிக்கிறதுக்காக 25 லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதையும் இவங்க ஏதோ கிண்டல் பண்றது. நான் கேட்பேன், எந்த அதாவது இப்போ புரிஞ்சுங்க, நான் இவ்வளோ தூரம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ சில அரசியல் கட்சிகள் படிப்புக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும். தயவுசெய்து எல்லாருமே நல்லா பார்த்துக்கங்க. நான் புண்ணியம் பண்ணியிருக்கிறேன். எங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமோ என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இத்தனை லட்சோப லட்சமான தொண்டர்கள் என்னை நாடி வந்து எனக்காக இவ்வளவு தூரம் இருக்கீங்க.
நிச்சயமா உங்களுக்கெல்லாம் நான் தலை வணங்குறேன். உங்களுக்காக நான் இருந்தேன், இனிமேவும் உங்களுக்காக தான் நான் இருப்பேன். நீங்க இல்லைன்னா என்னால் முடியாது. அதெல்லாம் இல்லைங்கிற நிரூபிச்சு காட்டின இந்த மக்கள் சக்தி இங்க கூடியிருக்கும். உங்களை நான் எப்படி மறக்கிறது? மறக்கவே முடியாது. என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா, அன்பு சகோதர சகோதரிகளா, தாய்மார்களுக்கும் போது நான் எப்படி விட்டு போக முடியும்? விட்டே போக முடியாது. அதான் பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், நான் அழிந்தால் நான் மட்டும்தான் அழிவேன், உங்களை அழிய விடவே மாட்டேன். நான் நல்லா இருந்தா உங்க எல்லாரையுமே நல்லா இருக்க வைப்பேன்.
இந்த நாட்டுல இருக்கிற கோடான கோடி சாதாரண ஏழை ஜனங்களோட மனசுதான் எனக்கு பெரிய சிம்மாசனம். அதுல எனக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.
நான் விஜயகாந்த பொறுத்த மட்டும் அது வேறு, இது சாப்பிட வச்சு அழகு பார்க்கறோம் தான் விஜயகாந்த பொறுத்த மட்டும். ஆக நல்ல தீர்ப்பு சொல்லணும், நீங்க சொல்லுவீங்க நம்புறேன். என் கட்சி தொண்டர்கள் சொல்லுவாங்க. அன்னைக்கு நான் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவெடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் சாப்பாடு.